Hello friends, bagara baingan எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ட்ரையாக ஒரு பொடி அரைச்சிக்கலாம். நிலக்கடல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் எள், அது வெள்ளை எள் இல்லைன்னா கருப்பு எள், அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா செவக்கிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. கோகோனட் இது தேங்காய், அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா தனியாக எடுத்து வச்சுருங்க. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அதில் சின்ன வெங்காயம் ஒரு 6, பூண்டு ஒரு 4 பல், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூனு, சோம்பு ஒரு டீஸ்பூனு, ஜீரகம் அது ஒரு teaspoon, coriander leaves sorry coriander
Teaspoon, வரமிளகா ஒரு 4 இல்லைன்னா 5, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஏலக்காய் ஒன்று, இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இதையும் அதோட ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா சின்ன சின்ன கத்திரிக்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு 4ஆக கட் பண்ணிக்கோங்க. அது உள்ளார ஏதாவது இப்போ இது இருக்கான்னு பார்த்துருங்க, செக் பண்ணிவிடுங்க. புழுலாம் இல்லைன்னா செக் பண்ணிவிட்டு தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி கத்திரிக்காய் எல்லா கத்திரிக்காயும் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் அதில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு முக்கால் பதம் ஃப்ரை ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது தனியாக ஒரு இதில் எடுத்து வச்சுருங்க. அதே எண்ணெயில் ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூனு, வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி அது ஒரு வெங்காயம், பூண்டு ஒரு 4 பல், கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஒரு தக்காளி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க.
இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இந்த அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு மஞ்சப்பொடி இதுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி மூடி வச்சு கொஞ்சம் நேரம் குக் பண்ணுங்கள். இந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணுங்கள். புளி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி தண்ணியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மூடி வச்சு கொஞ்சம் நேரம் குக் பண்ணுங்கள். இந்த பச்சை வாசனை போன பிறகு இந்த ஃப்ரை பண்ணி வச்ச கத்திரிக்காயும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் கொஞ்சம் நேரம் குக் பண்ணுங்கள். அந்த கத்திரிக்காய் அந்த மசாலாவில் ஆட் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் நேரம் குக் பண்ணுங்கள். இந்த மசாலாலாம் கத்திரிக்காய்க்குள்ளார போய் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு குக் பண்ணுங்கள். எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதம், சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.